40 தொகுதிகள், 40,000க்கும் மேற்பட்ட சாம்பிள்கள். JananamTV நடத்திய மெகா கருத்து கணிப்பு.
வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் 18 சட்டமன்ற தொகுதிகளில் நடக்கும் இடைத்தேர்தல்களின் மொத்த நிலவரத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். திமுக கூட்டணியின் வீச்சு தமிழகம் முழுக்க இருப்பதை நமது JananamTV நடத்திய கருத்து கணிப்பில் உணர முடிந்தது. தமிழகத்தில் இடைத்தேர்தல் நடக்கும் 18 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுகவின் கையே ஓங்கி இருக்கிறது. ஓரிரு தொகுதிகளில் மட்டுமே அதிமுக கடும் போட்டியை ஏற்படுத்தியுள்ளது. இதுதான் களத்தில் இருக்கும் உண்மை நிலவரம். மே 23ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது ஜனனம் டிவியின் கருத்து கணிப்புகள் மிக சரியாக இருந்தன என்று பாராட்டுதல் மட்டுமே எங்களின் ஒரே நோக்கம். அந்த நம்பிக்கையோடு நாம் வெளியிடும் கருத்து கணிப்பு முடிவுகள் இதோ. நமது கருத்து கணிப்பின்படி திமுக முன்னிலை வகிக்கும் சட்டமன்ற தொகுதிகள் இதோ: விளாத்திக்குளம், சாத்தூர், பரமக்குடி, மானாமதுரை, பெரியகுளம், நிலக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருப்போரூர், பூந்தமல்லி, பெரும்பூர், ஆம்பூர், அரூர். இந்த 13 தொகுதிகளிலும் திமுக முன்னிலையில் இருக்கிறது. மீதமுள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளில் யாருக்கு வெற்றி என்பதை கணிக்க முடியாத அளவுக்கு கடும் போட்டி நிலவுகிறது. அப்படி கடும் போட்டி நிலவும் தொகுதிகளின் பட்டியல் இதோ: சோளிங்கர், குடியாத்தம், ஓசூர், பாப்பிரெட்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டி. நன்றி நண்பர்களே. மே 23ஆம் தேதி தேர்தல் முடிவுகளோடு சந்திப்போம். வணக்கம்.